வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Bigg Boss Tamil season நைனோட Bigg Boss voting results today, அது மிட் நைட் ஓட்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆதிரா வந்து தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க ஓட்டிங்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க ஓட்டிங்ல வந்து பண்ணது காரணம் வந்து நாமினேஷன்ல வந்து கொஞ்சம் நேர்மையா பேசினாங்க அப்படின்லாம் சில செய்திகள் வருது. என்ன நேர்மையா பேசிட்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். குறிப்பா வந்து நாமினேஷன்ல திவாகரையும் கலையரசனையும் நாமினேட் பண்ணிட்டு இவங்கெல்லாம் வந்து இன்னொருத்தரோட சான்ஸை வந்து மிஸ் பண்ண வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் கண்டென்ட்டுக்கே லாய்க்கு கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாகி இருக்கிறது. Bigg Boss Tamil ஓட்டிங்ல இந்த வாரம் வந்து Elimination இருக்குமா இருக்காதா? ஏன்னா அடுத்த வாரம் தான் தீபாவளி வாரம், அதனால இந்த வாரம் வந்து கண்டிப்பா ஒரு ஆப்ஷன் இருக்கும், கண்டிப்பா எவிக்ஷன் இருக்கும், ஒன்னா ரெண்டா அப்படின்னு கூட சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு Praveen Gandhi அல்லது கலையரசன் இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வெளியில போவாங்க. அப்சராவை கூட இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வந்திருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. So Bigg Boss Tamil season எயிட்ல சீசன் நைன்ல சாரி எயிட் எயிட்லேயே இருக்க நம்ம என்னல Tamil big B B Tamil voting results வந்து ஏழு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அதுக்கு அதுல வந்து ஓட்டிங் கூட சொல்லியிருக்கோம். அதாவது கலையரசன் பன்னெண்டு ஓட்டு, திவாகர் ஏழு ஓட்டு, நம்ம Praveen Gandhi அவர் வந்து நாலு ஓட்டு, Praveen Raj மூணு ஓட்டு, ஆதிரா மூணு ஓட்டு, அரோரா மூணு ஓட்டு, இவங்க மூணு ஓட்டு, வியானா மூணு ஓட்டு. இவங்கெல்லாம் மூணு ஓட்டு மூணு ஓட்டு. ஸோ இந்த தடவை கேர்ள்ஸ் இல்லாமல் பாய்ஸ் தான் அதிகமாக, யாராவது பாய்ஸ்ல யாராவது ஒருத்தர் தான் வெளியில போவாங்க அப்படிங்கிறது தான். முதல்ல ஓட்டிங் ரிசல்ட்டை பார்த்துடலாமா? ஓட்டிங் ரிசல்ட்டை பார்த்துட்டு அப்படியே நம்ம பேசுவோம். ஓட்டிங் ரிசல்ட் இப்போ மிட் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி ஆகுதா? ஆதிரை வந்து இருபத்தொன்னு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்டேஜ் எட்டாயிரத்தி ஐநூத்தி சாரி எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்காங்க. வியானா வந்து பதினேழு புள்ளி ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காங்க. திவாகர் பதினஞ்சு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காரு. Praveen Raj பதிமூணு புள்ளி நாலு ஒன்பது பர்சன்டேஜ் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்காரு. ஐந்தாவது இடம் அப்சரா பன்னெண்டு புள்ளி ஒன்பது மூணு பர்சன்டேஜ் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொன்பது ஓட்டு வாங்கியிருக்காங்க. கலையரசன் பத்து புள்ளி மூணு ஒரு பர்சன்டேஜ் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு. Praveen Gandhi எட்டு புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜ் மூவாயிரத்தி முன்னூத்தி பதினாலு ஓட்டு வாங்கியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Praveen Gandhi அல்லது கலையரசன் இந்த ரெண்டு பேர் ரெண்டு பேர்ல யாராவது போறாங்களா, இல்லை நமக்கு ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி அப்சரா வெளில அமைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. நம்ம சதீஷ் கூட சொல்லிட்டு இருந்தாரு, அப்சரா எங்க வெளில அமைச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பயமும் இருக்கிறது. சரிங்க, ஆதிரா எப்படிங்க நம்பர் ஒன்னுக்கு வந்தாங்க ஓட்டிங்ல? ஏன்னா காலையிலேருந்து இருபது பேருக்கு ஓட்டிங் போடும்போது அவங்க வந்து பன்னெண்டாவது இடத்துல என்ன இருந்தாங்க. இப்போ எப்படி நல்ல ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க செஞ்ச நாமினேஷன் ப்ராசஸ் தான். திவாகரே கலையரசன் நாமினேட் பண்ணிட்டு, ஏங்க இவங்கெல்லாம் வந்து அடுத்தவங்களோட சான்ஸ் வந்து வேஸ்ட் பண்றாங்க, அடுத்தவங்களோட சான்ஸ் வந்து வேஸ்ட் பண்ற, அது அவங்க வர்ற இடத்துல வந்து இவங்க வந்து உட்காந்துருக்காங்க, இது தவறு, இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நாமினேஷன் போட்ட உடனே அதுல வேற அவங்க சொதப்புனாங்க. என்ன சொதப்புனாங்க அப்படின்னா, முதல்ல திவாகர் பேரை நாமினேட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரெண்டாவது யோசிக்க, ஐயோ பேரை மாத்திட்டேன் பிக் பாஸ் என்ன பண்றது, சரி போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. அவங்க போயிட்டு கலையரசனை பார்த்துட்டு வந்து கலையரசன் சொல்லி சொன்னாங்க.
அவருமே இந்த இடத்துல விளையாட்டு வேஸ்ட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால பிக் பாஸ் ஓட்டிங்ல பயங்கரமான ஒரு மாற்றம், பயங்கரமான ஒரு இது நடந்திருக்கு. ஆனா ஆதிரா வந்து இப்ப ஓட்டிங்ல நம்பர் ஒன்ல இருக்காங்க. பட் ரம்யா இருந்தாங்கன்னா ரம்யா தான் நம்பர் ஒன். ரம்யா இப்போ கூட பேசிட்டு இருந்தாங்க, நான் வந்து ரெண்டு நாள்ல கெட்ட வார்த்தை பேசாம இருக்கேங்க, நான் ஆரம்பிச்சாலே அப்படிதான் பேசுவேன், என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்கேன், நான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன் நான் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி சொல்வதன் மூலமாக அவங்க ஏதோ சொல்ல வராங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். பட் என்னை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிறது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிய வருகிறது. அதனால ஏதோ ஒரு, அதாவது ரம்யா வச்சு ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கு, அவங்க ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். பட் அந்த பொண்ணு அவ்வளோ இதா சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, தான் வந்து ஏதோ ஒண்ணு செய்ய போறேன் அப்படிங்கறத சொல்லிட்டு இருக்காங்க. பட் பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்ப்போமே என்ன நடக்குது என்று. ஓகே கேஸ், அவ்வளவுதான். மீண்டும் வந்து ஒரு நாளை சந்திக்கலாம். ஸோ ஓட்டிங்லாம் பயங்கர லெவலில் போயிட்டு இருக்கு. பட் வியானா வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நாமினேஷன் வந்தோடனே ஒரு பயம் வந்துச்சு. பட் அவங்க சேவ்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்சராவும் ஓரளவுக்கு சேவ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் ஒரு மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வாரமா வச்சிருப்பாங்க, உடனே தூக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு கலையரசன் அல்லது Praveen Gandhi, இந்த ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் வெளியில போகிறதா வாய்ப்பு அதிகமா இருக்கு. பொறுத்திருந்து வருவோம். Thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.